வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய கட்சிகளினதும் பொது அமைப்புகளினதும் தொழிலாளர் தின நிகழ்வுகள் எழுச்சிபூர்வமாக நடாத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நாளை அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இலங்கையில் சிறுவர்கள் குறித்து சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் வென்னப்புவ தொகுதி அமைப்பாளர் வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். இலங்கையின் சனத்தொகை கடந்த இரண்டு ஆண்டுகளில் சடுதியாக குறைந்துள்ளதாக புள்ளிவிவர தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் கடந்த நான்கு மாதங்களில் இதுவரை நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய கட்சிகளினதும் பொது அமைப்புகளினதும் தொழிலாளர் தின நிகழ்வுகள் எழுச்சிபூர்வமாக நடத்தப்பட்டுள்ளன.
தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய கட்சிகளினதும் பொது அமைப்புகளினதும் தொழிலாளர் தின நிகழ்வுகள் பல்வேறு இடங்களிலும் எழுச்சிபூர்வமாக நடாத்தப்பட்டுள்ளன. அந்த வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தொழிலாளர் தின நிகழ்வு வவுனியாவில் நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தலைமையில் குருமங்காடு கலைமகள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வின் முன்னதாக பண்டாரவன்னியன் சிலை முன்பான சாலையூடாக பேரணியாக நகர்ந்து வந்து நிகழ்விடத்தை அடைந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், கட்சியின் இளைஞரணி செயலாளர் ஸ்ரீ பிரசாத், திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் குகன், அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன், கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் ஜெகா உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, வெடிக்கு நாடு, வெடிக்கு நாடு, அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே. என்ற போதையில் தமிழக படுகொலைக்கு மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். தமிழக படுகொலைக்கு.
கிளிநொச்சியில் இலங்கை தமிழரசு கட்சியின் மே தின நிகழ்வுகள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்றுள்ளன. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இ சரவணபவன், சி சிவமோகன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரும் மேல்மாகாண மக்கள் முன்னணியின் தலைவருமான மனோ கணேசன், வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் உட்பட தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எங்கள் நிலவரம் பறிக்கப்படுகிறது. ஏராளமான காணிகள், ஏராளமான கடல் வளம் எங்களை விட்டு வெளிநாடுகளுக்கு அள்ளிச் செல்லப்படுவதற்கு இந்த அரசு காரணமாக இருக்கிறது. பேரினவாத சிந்தனை ஒரு புறமும், தேச வளங்களை கொள்ளையடித்து தங்களை நிரப்பிக் கொள்ளுகின்ற அரசியல் கிரமமாக இலங்கை தீவு அழிந்து செல்கின்றதை கண்கூடாக பார்க்கின்றோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மே தின நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதேச சபையின் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் வேந்தன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்களான சபா குகதாஸ், ப கஜதீபன் மற்றும் டெலோ கட்சியின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் உட்பட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மேதின நிகழ்வுகள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் நடைபெற்றுள்ளன. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், மட்டக்களப்பு மாநகர சபை முன்னாள் மேயர் சரவணபவன் உட்பட தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உலக தொழிலாளர் தின நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள கிட்டுப்பூங்காவில் நடைபெற்றுள்ளன. இலங்கை ஆசிரியர் சங்க உபதலைவர் தீபன் திலீசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ, இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள், அதிபர் ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிட்டும் பூங்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அங்கே இப்போது மேதின கொடி கூட்டம் இடம்பெற இருக்கின்றது என்பதையும் அறிய தருகின்றோம்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நாளை அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நாளைய நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தில் மருத்துவமனையை அண்மித்த பகுதியில் உள்ள ஆலயமொன்றின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் குறித்த மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. ஆலய சூழலில் கிடங்கொன்றினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் வெளிவந்தன. அதனை அடுத்து கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறை நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்துள்ளனர். அதன் அடிப்படையில் நாளைய நாள் வியாழக்கிழமை அவ்விடத்தில் ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் லேண்ட் மாஸ்டரும் ஹையஸ் ரக வாகனமும் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் ஏ ஒன்பது சாலையில் நுணாவில் பகுதியில் இன்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
விபத்தில் லேண்ட் மாஸ்டரில் பயணித்த ஐவரில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மூவர் படுகாயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹயஸ் வாகனத்தில் பயணித்த சிறுமி மற்றும் லேண்ட் மாஸ்டர் சாரதி ஆகியோர் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த ம சதீஷ்குமார் என்பவரே விபத்தில் படுகாயமடைந்து சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்து குறித்த விசாரணைகளை சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கையில் சிறுவர்கள் குறித்து சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுவர்களுக்கு கொடூரமானது அல்லது இழிவான உடலியல் மற்றும் உடலியல் அல்லாத தண்டனைகளின் கீழ் எந்தவொரு செயற்பாட்டையும் உள்ளடக்கும் வகையில் சட்ட திருத்தத்தை துரிதமாக அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சிறுவர்களுக்கு உடலியல் ரீதியான தண்டனைகளை விதிப்பதை தடை செய்வதற்கான தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் வழக்கு சட்டங்களை திருத்தம் செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அண்மையில் ஆசிரியர் ஒருவரால் அடித்து தாக்கப்பட்டமையால் செவிப்புலன் இழந்த மாணவர் ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை மனித உரிமை மனுவின் உயர் நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஆசிரியர் மற்றும் அரசியலமைப்பின் பதினோராவது உறுப்புரையின் பிரகாரம் உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான உடலியல் தண்டனைகளை வழங்குவது பிள்ளை ஒருவருக்கு உடலியல் மற்றும் உளவியல் ரீதியாக நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும் என விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பெற்றோர்கள், சட்ட ரீதியான பாதுகாவலர்கள் அல்லது வேறு நபர்களின் பாதுகாப்பின் கீழுள்ள பிள்ளைகளை உடலியல், உளவியல் வன்முறைகள், காயப்படுத்தல், புறக்கணித்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளிலிருந்து பாதுகாப்பதற்காக பொருத்தமான அனைத்து சட்ட ரீதியான, நிர்வாக ரீதியான மற்றும் கல்வி ரீதியான நடவடிக்கைகள் அரசு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சிறுவர் உரிமைகள் தொடர்பான சமவாயத்தின் பத்தொன்பதின் முதலாம் உறுப்புரையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் உடல் ரீதியிலான தண்டனைகள் உள்ளிட்ட துஷ்பிரயோகங்களுக்கும் வன்முறைகளுக்கும் பிள்ளைகள் அதிகளவில் இரையாகின்ற நிலைமை காணப்படுவதாக சிறுவர் உரிமைகள் தொடர்பான ஐநாவின் குழு இலங்கை தொடர்பாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகளின் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச போட்டியிட உள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடவுள்ளார். அதற்காக அவர் விரைவில் அமைச்சு பதவியிலிருந்து ராஜினாமா செய்யவுள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன இது தொடர்பான அறிவிப்பொன்றை இன்று வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் போட்டியிடப் போவதில்லை. விஜயதாச ராஜபக்ச சுதந்திர கட்சியின் பெரும்பாலானோரின் விருப்பத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். அத்துடன் விஜயதாச ராஜபக்சவுக்கு பெரும்பாலான கட்சிகளின் ஆதரவும் இருக்கின்றது. நாங்கள் அவருக்கு முழு ஆதரவையும் அளிப்போம். அவர் இப்போது எம்மவர். அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பமில்லை என்றும் மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் வென்னப்புவ தொகுதி அமைப்பாளர் வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் வென்னப்புவ தொகுதி அமைப்பாளர் வாகன விபத்தில் உயிரிழந்துள்ளார். வென்னப்புவ பேருந்து நிலையத்திற்கு முன்பாக அதிகாலை ஒரு மணி அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த நபர் மே தினம் தொடர்பான பிரசார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது கொழும்பு நோக்கி வந்த கெப் வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதன்போது குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் சனத்தொகை கடந்த இரண்டு ஆண்டுகளில் சடுதியாக குறைந்துள்ளதாக புள்ளி விவர தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையில் சனத்தொகை கடந்த இரண்டு ஆண்டுகளில் சடுதியாக குறைந்துள்ளதாக புள்ளி விவர தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உத்தியோகப்பற்ற தகவல்களின் பிரகாரம் இலங்கையின் சனத்தொகை இரண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் என்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் தற்போது அது இரண்டு கோடியே இருபது லட்சத்து நான்காயிரம் அளவில் இருப்பதாக சனத்தொகை தொடர்பான உத்தியோகப்பற்ற புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட தற்போதைக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் இலங்கையின் சனத்தொகையில் இருந்து குறைவடைந்துள்ளனர். மரண வீதம் அதிகரித்துள்ளமை மற்றும் வேறு நாடுகளில் குடியேறும் மக்கள் தொகை அதிகரிப்பு என்பன இதற்கான காரணங்களாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். தமிழகத்தின் சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
தமிழகத்தின் சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் இந்த விபத்தில் சிக்கி நாற்பத்தைந்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தமிழகத்தில் தொடரும் வெப்பகாலம் காரணமாக வெயிலில் இருந்து தப்பிக்க ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட இடங்களுக்கு பலர் சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை ஆறு மணி அளவில் ஏற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் நோக்கி பயணித்த பேருந்து ஏற்காடு மலையில் பதினோராவது கொண்டை ஊசி வளைவில் கட்டுப்பாட்டை இழந்து ஐம்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் ஒரு சிறுவன் உள்ளிட்ட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் குறித்த பேருந்தில் பயணித்த நாற்பத்தைந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சேலம் அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களுக்கு அவசர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் கடந்த நான்கு மாதங்களில் இதுவரை நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் கடந்த நான்கு மாதங்களில் இதுவரை நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பத்து லட்சம் பேருக்கு டெங்கு பரவியிருந்த நிலையில் தற்போது நான்கு மடங்கு அதிகரித்துள்ளது.
மேலும் அவர்களில் சுமார் இரண்டாயிரம் பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். எனவே டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு தீவிர விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதேவேளை ஈடிஸ் இஜிப்டஸ் வகை நுளம்புகளால் டெங்கு காய்ச்சல் பரவுவதாகவும் இதனை கட்டுப்படுத்த உலக நாடுகள் பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.